அருமையான சங்கீதம். என்ன, நம்ம யாரை தேடி வந்திருக்கோம்? கர்த்தரை, உன்னதமான தேவனை. அல்லேலூயா. மகிமையின் தேவனை, மகத்துவமுள்ள தேவனை. அவர் ஒருவர்தான் வர்ற எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவனை நம்ம என்ன வந்து தேடி வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நம்ம தேடி வந்திருக்கிறவர்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. நம்ம உள்ளத்துல என்ன ஏக்கங்கள் இருக்கிறதோ அதை எல்லாம் நம்ம அப்பா நிறைவேற்றி தருவார். அதற்காக இந்த மகிமையின் கூடாரத்தில் உங்களை ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறார். அழைத்தவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், எல்லாவற்றையும் நமக்கு உதவி செய்கிறவர். நம்ம என்ன செய்யணும்? அவரை நம்பணும். அல்லேலூயா. அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார் என்று விசுவாசிக்கணும். அல்லேலூயா. எனக்கு இந்த மாதம் 7வது மாசத்துல ஒரு வாக்குத்தத்தம் இதான். 115வது சங்கீதத்தில் 14வது வசனம், கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். அவர் வர்த்திக்க பண்ணுகிற தேவன், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மளை நடத்துகிற தகப்பன். அவர் ஒருவர் தான் நம்மளை வர்த்திக்க பண்ண முடியும். நம்ம எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் ஆனால் ஆசீர்வதிக்கிறவர் தேவன் தான். ஹல்லேலூயா. நம்ம பிரயாசத்தின் பலனை அறுவடை செய்யும்படி வழி திறக்கிறதும் தேவன் ஒருவர் தான். அதுதான் அருமையா சொல்றார், கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நாம வர்த்திக்க பண்ணுவார். அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நம்மளை ஒருபோதும் தேடி வந்த பிள்ளைகளை அவர் தள்ள மாட்டார். அவர் நம்மளை காண்கிற தகப்பன். அவர் உள்ளத்தில் இருக்கிற ஏக்கங்களை எல்லாம் நிறைவேற்றுகிற தகப்பன். அந்த முதல் வசனம் சொல்லுது பாருங்க, எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபை நிமித்தமும் உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். எங்களுக்கல்ல, நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்காக, சுற்றி இருக்கிற மக்களுக்காக, எங்கள் கிராமங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, எங்களுக்காக அல்ல, உம்முடைய நாம மகிமைப்பட வேண்டும். ஆமென். தாவீது அப்படி அருமையா சொல்லுகிறார் பாருங்க, எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, உமது கிருபையின் நிமித்தமும் உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்துக்கே மகிமை வர பண்ணுகிற தேவன் அவர் ஒருவர் தான். நம்ம எவ்வளவுதான் கூடி நம்ம ஜெபிக்கும் போது தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அல்லேலூயா. ஆனா நம்ம சும்மா ஏதோ தானோனி ஜெபித்தோம்னா அவர் நாமம் மகிமைப்படுமா? மகிமைப்படவே செய்யாது. அப்ப அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்றால் அவருக்கு பயம், நமக்கு அவருக்கு பயப்படும் பயத்தை நமக்கு தர வேண்டும். அல்லேலூயா. நம்ம பயந்து அவரை நம்பி விசுவாசிக்கும் போதுதான் அவருடைய நாமம் மகிமைப்படும். அல்லேலூயா. அவர் ஒருபோதும் நம்மளை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து கொண்டிருக்கிறார். அவர் கண்கள் எப்பொழுதும் நீதிமான்கள் மேல நோக்கமாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாரே. அந்த வார்த்தை பொய்யுரையாத வார்த்தை. நாம் அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம்மளை நோக்கி கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம ஜெபிக்கும் போது அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும்.
ஹல்லேலூயா. இந்த கூடுகையில நம்ம எல்லாம் பிரயாசப்படுகிறோம். நம்ம வந்து ஒரு மனதோடு செபிக்கிறோம். மற்றவர்களுக்கு அற்புதம் செய்தால் தான் நமக்கு ஒரு சந்தோஷம். மற்றவர்களுடைய வேதனைகளை தேவன் மாற்றும் போது தானே சந்தோஷம். அது நிச்சயமா அவர் மகிமைப்படுவாரா, மகிமைப்பட மாட்டாரா? உண்மையிலே மகிமைப்படுவார். நான் விசுவாசிக்கிறேன். நீங்க உங்க ஜெபம் ஒரு மனதோடு இந்த இடத்துல ஜெபிக்கும் போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. அவர் மகிமை உள்ள தகப்பன். அவர் ஒருபோதும் நம்மளை தள்ளாத தகப்பன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்ட தேவனா? ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவருடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்லுவானேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் எங்க இருக்கிறார்? பரலோகத்தில் இருக்கிறார். அவர் சித்தமானதை செய்யும்படி அவர் கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. உலாவிக் கொண்டிருக்கிறதா இல்லையா? உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர் நம்ம மேல அவ்வளவு அன்பு வைத்து நம்ம மேல ஒவ்வொரு நாளும் அவர் கண் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனாலும் இந்த உலகத்திலே பிசாசின் பிள்ளைகள் என்ன செய்தாங்க? அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, அவருடைய விக்கிரகங்கள் வெள்ளியும். நம்ம தேவன் எங்க இருக்கிறாரு? பரலோகத்துல இருக்கிறாரு. ஆனா அவங்களுடைய தேவன் விக்கிரங்களும் வெள்ளியும் பொன்னும் மனுஷனுடைய கைவேலையுமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதுக்கு கண்கள் இருந்தும் காணாது, அவங்களுக்கு காதுகள் இருந்தும் கேட்காது, கால்கள் இருந்தும் நடவாது. அப்படிப்பட்ட தெய்வத்துக்கெல்லாம் அவங்க எவ்வளவு காலில் செருப்பு போடாம அவங்க எப்படி போறாங்க. ஆனா நம்ம தகப்பன் எப்படிப்பட்ட தகப்பன்? மகிமை உள்ள தகப்பன். அவர் மகத்துவம் உள்ளவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் அற்புதமானவர். அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு நோக்கி வராம அந்த கண்கள் குருடா இருக்கிற கண்கள் எல்லாம் பார்வையடைவதற்காக தான் இந்த மகிமையின் வாசல்ல வார வாரம் நம்ம வந்து ஜெபிக்க உங்களை அழைத்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த மக்களுக்கு நம்ம ஒரு காலத்துல இப்படிதான் அறியாம இருந்திருப்போம். அறியும்படி அந்த மனக்கண்களை தேவன் திறந்த தகப்பன் அறியாத ஜனங்களுக்கும் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க ஒரு மரத்தை அறுக்கிறாங்களாம். அந்த மரத்தை அறுத்து ஒரு துண்டை என்ன செய்தாங்க? அடுப்புல எரித்து அப்பத்தை சுட்டு சாப்பிட்றாங்க. மீதி இருக்கிற துண்டை என்ன செய்தாங்க? ஒரு விக்கிரங்களை உருவாக்கி வணங்குதாங்க. ஆனா அந்த விக்கிரங்கள் காதிருந்து கேட்குமா? அவங்க செய்த விக்கிரங்கள் அப்படி அறியாம இருக்கிறாங்க, உணராம இருக்கிறாங்க. ஏசாயா தீர்க்கதரிசி அப்படி எழுதியிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி 44ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல அப்படி எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. அவங்களுக்கு கண்கள் இருந்தும் காணாது, அறியாம உணராம இருக்கிறாங்க. அந்த அறியாம உணராம இருக்கிற ஜனங்களுக்கு தான் நம்ம செபித்து அறியும்படி உணரும்படி தேவ கரம், ஆமென், அவங்களை அழைத்து கொண்டு வந்து இந்த மகிமையின் வாசல்ல தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஜீவனுள்ள தேவன் இயேசு என்று அறியும்படி அந்த கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க வேண்டும். அதுக்காக 115ஆம் சங்கீதத்துல எங்களுக்கல்ல கர்த்தாவே, எங்களுக்கல்ல, ஹல்லேலூயா, உம்முடைய கிருபையின் நிமித்தமும் உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்துக்கே மகிமை வர பண்ணும். ஹல்லேலூயா. நம்ம தேவைகளை விட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் போது தேவன் மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. அவர் மகிமையின் தேவன், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன், நிச்சயமாகவே செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம என்ன செய்யணும்? அருமையா சொல்லி இருக்கிற அந்த வசனத்துல 9வது வசனம், இஸ்ரவேலே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கார். நம்பணும், முதல்ல தேவனை நம்பணும். அவர் நமக்கு துணையும் கேடகமா இருக்கிறார். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள். முதல்ல நம்பணும், ரெண்டாவது விசுவாசம். முதல்ல தேவன் உண்மையுள்ள தேவன் இயேசு என்று நம்பணும். அந்த நம்பிக்கை இல்லாத ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது உண்மையிலே நம்ம ஜெபங்கள் பரலோகத்தில், நம்ம தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். பரலோகத்துக்கு ஏறெடுக்கப்பட்டு அவங்க கண்களை திறக்கும்படி செய்வார். அந்த சவுலை சந்தித்த தேவன் இன்றைக்கும் நம்மளோடு இருக்கிறார். அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிடாதா, ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிறாரா என்று ஏங்கி கொண்டிருக்கிறார். அந்த ஏக்கங்களை நம்ம நிறைவேற்றும் போது அங்க என்ன, அதுக்கு பிறகு நீங்க 14வது வசனத்தை படிங்க. கர்த்தர் உங்களையும் வர்த்திக்க பண்ணுவார். அப்ப நம்ம முதல்ல என்ன செய்யணும்? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி அவருக்கு பயந்து அவரை நம்பும் போது அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது ஆத்துமாக்களுக்காக நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தகப்பன். அவர் ஒருபோதும் நம்ம குடும்பங்களை கைவிடவே மாட்டார். வேதனைகள் வரும், பலகீனங்கள் வரும், சோதனைகள் வரும். ஆனா அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மளோட இருக்கிறார். அவர் நமக்கு துணையா இருக்கிறார். அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல அவர் அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார். அவர் மாறாத அன்பு அவர் மேல இருக்கிறது, நம்ம மேல இருக்கிறது. ஹல்லேலூயா. மனுஷங்கள்லாம் மாறி போவாங்க, தேவன் ஒருவர் தான் மாறாத அன்பு வைத்து நம்ம மேல, அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல துணையும் கேடகவுமா இருந்து நம்ம சந்ததிகளை அவர் வர்த்திக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் உண்மையிலே நான் வந்து எடுத்துட்டு வந்தேன். ஆனா தம்பி ஆராதனையிலையும் அதே தான் சொன்னது. எனக்கு உண்மையிலே அது ஒரு வந்து ஆவியானவர் அப்ப அருமையா சொல்லுறார். உன்னதமான தேவன் அவர், என்ன மகிமையின் தேவன். அந்த மகத்துவமுள்ள தேவனை தேடி மக்கள் வரணும். அவங்க சும்மா ஏதோ விக்கிரங்களுக்கு அடிமைப்பட்டு என்ன அறியாம இருக்கிறாங்க, உணராமலும் இருக்கிறாங்க, கண் பார்வை அடையாமலும் இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஜெபங்கள் அவங்க கண்களை பார்வை அடைய செய்ய வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நம்ம உறுதியோடு நின்று ஜெபிக்கும் போது அவர் பார்வை அடைய செய்வாரா, செய்ய மாட்டாரா? அல்லேலூயா. எனக்கு செய்த அற்புதம் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அல்லேலூயா. நிச்சயமாகவே ஆண்டவர் செய்வார். அந்த ஆண்டவர் ஒருவரையும் தள்ளாத தகப்பன். அவர் நம்ம என் பிள்ளைகள் என் கரத்துக்கு வராதா, பாவத்தை விட்டு வராதா, சாபங்களை விட்டு வராதா, விக்கிரங்களை விட்டு வராதா, முன்னோருடைய சாபத்திலிருந்து வராதா அப்படின்ட்டு ஏங்கி கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் நம்மளை இந்த இடத்துல கொண்டு வந்து ஆமென் பாடல்கள் பாடி ஆராதனை செய்து வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க கிருபை வைக்கிறார். அல்லேலூயா. இந்த மகிமையின் வாசல்ல மகிமையாய் ஆண்டவர் வழி நடத்தணும். அல்லேலூயா. அவர் ஒவ்வொருவர் மேலும் மகிமைப்பட வேண்டும். அவர் மகிமைப்படுத்துகிற தேவன் நம்மளோடு இருந்து நிச்சயமாய் உங்களையும் மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது ஆராதனை நம்ம ஜெப குறிப்பு வந்து சொல்வார்கள். ஜெபம் பண்ணின பிறகு வார்த்தைக்கு போவோம். அல்லேலூயா.
முழங்கால் போட முடிஞ்சால் முழங்கால் போடுங்க, அல்லது சேரில் அமர்ந்திருந்து ஜெபிக்க முடியும் என்று சொன்னால் சேரில் அமர்ந்திருந்து ஜெபிக்கலாம். அனுதினமும் ஜெபத்தில் விழித்திருப்போம், அபிஷேக எண்ணெயால் நிரம்பிடுவோம். அனுதினமும் ஜெபத்தில் விழித்திருப்போம், அபிஷேக எண்ணெயால் நிரம்பிடுவோம். ராஜா வருகின்றார், ஆயத்தமாவோம். ராஜா வருகின்றார், ஆயத்தமாவோம். இயேசு வருகின்றார், எதிர்கொண்டு செல்லுவோம். நம்ம இயேசு வருகின்றார், எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். கரையில்லாமலே குற்றமில்லாமலே கர்த்தருக்காய் வாழ்ந்து முன்னேறுவோம். கரையில்லாமலே குற்றமில்லாமலே கர்த்தருக்காய் வாழ்ந்து முன்னேறுவோம். ராஜா வருகின்றார், ஆயத்தமாவோம். ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். நம்ம இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். நம்ம இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். இதோ இயேசு சீக்கிரமாய் வருகின்றார். அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அவர் வருவார். திருடன் வருகின்ற விதமாய் வருவார். நினையாத நாளிகளிலே அவர் வருவார். அவர் நிச்சயமாய் வருவார். அவர் நம்மை பரலோகத்திற்கு கூட்டி சேர்ப்பார். அது வரைக்கும் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒன்று, நாம் ஜெபம் செய்வோம், ஜெபம் செய்வோம், ஜெபித்து கொண்டே இருப்போம். அப்படி கரங்களை உயர்த்தலாமா? வழக்கம் போல நாம் கரங்களை உயர்த்தும் போது இந்த ஸ்தலத்தில் தேவன் பெரியவராயிருக்கின்றார். பெரிய காரியங்களை அவர் நமக்காக செய்ய போகின்றார். கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி வாசிக்கப்பட்ட சங்கீதத்துக்குள்ள அநேக ஜெபிக்க வேண்டும் என்கிற தாகம் உண்டாக்குறது.